இயேசு கிறிஸ்துவில் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, அன்னையுடைய அன்பு பிள்ளைகளே, இயேசுவின் இனிய நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று திங்கட்கிழமை, இன்றைய நாள் இனிய நாளாக, ஆஸ்வதிக்கப்பட்ட நாளாக அமையட்டும். நீங்க எல்லாரும் நல்லா இருக்கணும். ஆம் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளுடைய நற்செய்தியிலும் ஆண்டவர் சீடத்துவத்தை பற்றி தெள்ளந்தெளிவாக இன்று விளக்கி கூறுகிறார். சீடனாக சீடத்தியாக இருக்க வேண்டும் என்றால் சிலுவையை சுமக்க வேண்டும், சவால்களை சமாளிக்க வேண்டும், எதிர்ப்புகளை எதிர்கொள்ள வேண்டும். இதற்கு நீங்களும் நானும் தயாராக இருக்கின்றோமா என்று கேள்வி முதலில் எழுகின்றது. இன்று ஆண்டவருடைய சீடராக இருக்க வேண்டும் என்றால் அதனுடைய சவால்கள் என்ன, அதனுடைய சுமைகள் என்ன, அதனுடைய எதிர்ப்புகள் எங்கிருந்து வருகின்றன? முதலில் நம்முடைய குடும்பத்தில் இருந்துதான் ஆரம்பமாகிறது என்பதை இன்றைய முதல் பகுதியில ஆண்டவர் எச்சரிக்கின்றார். தாய்க்கு எதிராக மகளும், மகளுக்கு எதிராக தாயும், தகப்பனுக்கு எதிராக மகனும், மகனுக்கு எதிராக தகப்பனாரும், மாமியாருக்கு எதிராக மருமகளும், மருமகளுக்கு எதிராக மாமியாரும் எழுவார்கள். பிரியமான சகோதர சகோதரிகளே, ஆண்டவருடைய உண்மை சீடராக வாழ வேண்டும் என்றால் முதலில் எதிர்ப்பு வேறு எங்கும் இல்லை, நம்ம குடும்பத்துல நம்மோடு உடன் பிறந்த சகோதர சகோதரர் தான் நமக்கு எதிர்ப்பு தெரிவிப்பார்கள். ஏனென்றால் நீ உண்மை சீடராக இறைவாக்கினர் என்பதற்காக நீ ஏற்றுக்கொண்டீர் என்றால் நீ கைமாறு பெற்றுவிட்டீர். நேர்மையாளர் என்பதற்காக நீ ஏற்றுக்கொண்டீர் என்றால் கைமாறு பெற்றுவிட்டீர். இச்சிறியோருக்குள் ஒருவருக்கு நீர் ஒரு கிண்ணம் தண்ணீர் கொடுத்தாலே போதும், நீர் கைமாறு பெற்றுவிட்டாய். அப்படி என்றால் இந்த சீடத்துவத்தை மட்டும் ஆண்டவர் வலியுறுத்தவில்லை. சீடர்களை நாம் எப்படிப்பட்ட மனப்பக்குவத்தோடு அவர்களை புரிந்து கொள்ள வேண்டும், ஏற்றுக்கொள்ள வேண்டும், அவர்களுக்கு நம்மால் என்று உதவி செய்ய வேண்டும். அதனுடைய கைமாறு நமக்கு மிகுதியாக உண்டு என்பதையும் கிறிஸ்தவ வாழ்வுல இருக்கக்கூடிய மக்களுக்கு ஆண்டவர் எச்சரிக்கின்றார். பிரியமான சகோதர சகோதரிகளே, முதல் நூற்றாண்டில் கிறிஸ்தவத்துக்காக மரிப்பது ஒரு அற்புதமான வாழ்வு என்று நினைத்தார்கள். அதற்கு பிறகு கான்ஸ்டான்டின் நோபல் கிறிஸ்துவத்தை அரச மதமாக மாற்றினார். அதற்கு பிறகு பாலைவனத்தில் மன உடல் உணவு கட்டுப்பாடோடு ஐம்புலன்களையும் அடக்கி ஆள்வதுதான் சீடத்துவம் என்று எண்ணினார்கள். அதற்கு பிறகு சடங்கு சம்பிரதாயங்களை அல்லது திருச்சபையுடைய கட்டளைகளை எண்ணி பிசையாமல் யார் பின்பற்றுகிறார்களோ அவர்கள் உண்மை சீடர்களாக பார்க்கப்பட்டார்கள். அதற்கு பிறகு ஒதுக்கப்பட்ட ஓரங்கட்டப்பட்ட மக்களுக்காக குரல் கொடுப்பதுதான் உண்மையான சீடத்துவம் என்ற நிலை. பிரியமான சகோதர சொல்லே, ஒவ்வொரு காலகட்டத்திலும் சீடத்துவம் பலவாறு அறியப்பட்டது, அது புரிந்து கொள்ளப்பட்டது. பிரியமானவர்களே, சீடத்துவம் எப்போதுமே சவால்களும் சுமைகளும் எதிர்ப்புகளும் கொண்டதுதான் என்பது இந்த நாளுடைய நற்செய்தியில ஆண்டவர் மீண்டும் மீண்டுமாய் நமக்கு அறிவுறுத்துகிறார். இந்த அருமையான இனிமையான நாளில் எப்படி எதிர்ப்புகள் வந்தாலும், போராட்டங்கள் வந்தாலும், சவால்கள் வந்தாலும், பெரிய பெரிய சுமையாக இருந்தாலும் தன்னுடைய சிலுவையை தூக்கி ஆண்டவரை பின்பற்றி வர வேண்டும் என்று அவர் விரும்புகிறார். அந்த சுமைகளெல்லாம் சுகமாக மாறட்டும். நாம் சுமக்கக்கூடிய சுமைகள் ஒருபோதும் சுமையல்ல, அது சந்தோஷமாக மாறட்டும். அதற்காக இந்த நாளில நாம் ஆண்டவரிடம் ஒப்புக் கொடுப்போம். ஆண்டவரே, உன்னுடைய உண்மை சீடனாக சீடத்தியாக வாழ நான் திருமுழுக்கினால் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கின்றேன். திருமுழுக்கினால் ஒரு வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் நீ கொடுத்திருக்கின்றேன். அப்படிப்பட்ட ஆசீர்வாதம் என்னோடு தங்க வேண்டும், என்னை நிலைத்திருக்க வேண்டும் என்ற உயர்ந்த எண்ணத்தோடு இணைந்து ஜெபிப்போமா? பரலோகத்தந்தே இறைவா, இந்த அருமையான இனிமையான நாளுக்காக உமக்கு நன்றி, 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 தோத்திரம். இதோ உண்மை சீடத்துவத்தை பற்றியும் அதனுடைய எதிர்பார்ப்பை பற்றியும் அதனுடைய எதிர்ப்புகளை பற்றியும் அதனுடைய சவால்களை பற்றியும் அதனுடைய சுமைகளை பற்றியும் நீ தெள்ளந்தெளிவாக எங்களுக்கு விளக்கி கூறியிருக்கின்றீர். ஒரு இறைவாக்கினர் எப்படி நாம் மதிக்க வேண்டும், நம்ப வேண்டும், அதனால் பெரிய கைமாறு உண்டு என்பதையும் நீ தெளிவுபடுத்தியிருக்கின்றீர். அப்பா தகப்பனே, இதோ அதிலேயே நாங்கள் நிலைத்திருந்து உம்மை இன்னும் மிகுதியாக உமக்காக வாழ அன்றாட சிலுவையை நாங்கள் பார சுமையாக எண்ணாமல் அதை சுகமாக மாற்றி இனிதாக மாற்றி உம்மை போன்று நாங்களும் அர்ப்பணத்தோடு தியாகத்தோடு வாழ இந்த நாளில் நடக்கக்கூடிய எல்லா நிகழ்வுகளையும் காரியங்களையும் வாழ்வையும் பணியையும் சீடத்துவ சவால்களையும் ஏற்றுக்கொண்டு புரிந்து கொண்டு உம்மை நோக்கி பயணிக்க கிருபை தரும்படி எங்கள் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.